திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மருத்துவமனை தெரு பகுதியில் உரம் பூச்சிக்கொல்லி மருந்து அக்ரோ ஏஜென்சி நடத்தி வருபவர் சரவணபவன். இவர் கடையில் தனியாக இருந்தபோது இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு மர்ம நபர்கள் கத்தியை காட்டி மிரட்டி அவரிடம் இருந்த ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை பறித்து சென்றுள்ளனர். இது குறித்து திருத்துறைப்பூண்டி காவல் நிலையத்தில் சரவணபவன் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் நிகழ்விடத்திற்கு சென்று போலீசார் அந்த பகுதியில் வைக்கப்பட்டிருக்கும் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து தற்போது விசாரணை மேற்கொண்டனர். வழிப்பறியில் ஈடுபட்ட சிங்களாந்தி பாரதியார் தெருவைச் சேர்ந்த சுஜிலி என்கிற சாம்ராஜ் மற்றும் நாகை மாவட்டம் தகட்டூர் அருகே உள்ள கலையாஞ்சேரி பகுதியைச் சேர்ந்த அஜித்குமார் என்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் சிங்களாந்தி பகுதியில் உள்ள பாலம் பகுதியில் சுஜிலி என்கிற சாம்ராஜ் போலீசாரை கண்டதும் பாலத்திலிருந்து குதித்து தப்ப முயன்றபோது எதிர்பாராத விதமாக அவரது கால் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் அவரை திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். மேலும் அவரிடமிருந்து வழிப்பறி செய்த பனிரெண்டாயிரம் ரூபாய் பணத்தையும் வழிப்பறி செய்ய பயன்படுத்திய இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர். மேலும் தப்பி ஓடிய அஜித்குமாரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். சாம்ராஜ் மீது கடந்த ஏப்ரல் மாதம் கஞ்சா விற்பனை செய்த சம்பவத்தில் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்து திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டு கடந்த மாதம் வெளியே வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கீழே எல்லாருக்கும் ரோடு இல்லை. ரோடெல்லாம் ஒவ்வொரு சட்டம் தான் வச்சுருக்காங்க. நீ குடும்பத்தில்.